பாண்டவர்களின் புதிய அரசு. சில தினங்களுக்குப் பின் திருதராஷ்டிரன் யுதிஷ்டிரரை அழைத்து, மகனே, இந்த என் அரசு நிலைப்பதற்கு உன் தந்தையே காரணமாக இருந்தார். நீயும் அரசிற்கு உரிமை உடையவன்தான். எனவே காண்டவ பிரஸ்தத்தை உன் தலைநகராகக் கொண்டு என் அரசில் பாதியை ஆள்வாயாக என்று கூறினார். யுதிஷ்டிரரும் அதற்கு இணங்கி அடர்ந்த காடான காண்டவ பிரஸ்தத்திற்கு புறப்பட்டார். கிருஷ்ணருடன் பாண்டவர்கள் காண்டவ பிரஸ்தத்தை அடைந்தனர். நகரம் அமைக்க சிறந்த இடத்தை வியாசர் குறித்தார். விரைவில் இந்திரபிரஸ்தம் என்ற அழகிய நகரம் அங்கு உருவானது. யுதிஷ்டிரர் தன் சகோதரர்கள் முன்னர் காட்டிய பாதையில் சிறப்பாக ஆட்சி புரிந்தார். ஒருநாள் இந்திரபிரஸ்தத்திற்கு நாரதர் வந்தார். பாண்டவர்கள் அவரை பணிவுடன் வரவேற்று உபசரித்தனர். ஐந்து சகோதரர்களின் ஒரே மனைவியான திரௌபதியின் காரணமாக பாண்டவர்களிடையே ஒற்றுமை குலைந்துவிடக் கூடாது என்று அறிவுறுத்திய நாரதர், அவ்வாறு நேர்ந்த சுண்டன், உபசுண்டன் சகோதரர்களின் கதையைக் கூறினார். சுண்டனும் உபசுண்டனும் ஒரே அரசை ஆண்டனர். ஒரே சிம்மாசனத்தில் அமர்ந்தனர். ஒரே தட்டில் உண்டனர். ஏன், ஒரே படுக்கையில் படுத்தனர். ஆனால் நாட்டியக்காரியான திலோத்தமையை மையல் கொண்டு அவளை யார் அடைவது என்பதில் இருவரும் பகைத்துக் கொண்டு சண்டையிட்டு மடிய நேர்ந்தது. எனவே உள்ளன்புடன் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதில் உங்களிடம் கருத்து வேறுபாடு நிலவாமல் கவனித்துக் கொள்ளுங்கள் என்று கூறி விடை பெற்று நாரதர் சென்றார். நாரதர் கூறியதன் கருத்தை புரிந்து கொண்ட பாண்டவர்கள் அதைப் பற்றி ஆலோசித்து முடிவிற்கு வந்தனர். அதன்படி ஒவ்வொருவரின் வீட்டிலும் திரௌபதி ஒரு வருடம் இருப்பதாக முடிவானது. அப்படி திரௌபதி ஒரு வருடம் வாழும்போது மற்ற எந்த சகோதரராவது அவர்கள் தனித்திருக்கையில் செல்ல நேர்ந்தால் பரிகாரமாக அவர் 12 வருடம் காடு செல்ல வேண்டும் என்று முடிவானது.